siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்துவை எல்லாரும் புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. ஏன்னா முத்து தான் அந்த அம்மாவுக்கு உதவி செஞ்சுருக்காங்கன்னு முத்து போட்ட அந்த வீடியோவை பார்த்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்க. அருண் மேலே தப்பு இருக்குது, மறுபடியும் அருண் தன்னுடைய வேலைக்காக பொய் சொல்லியிருக்காரு, அதன் மூலமாக அவருக்கு பெரிய பொறுப்பெல்லாம் வேற கிடச்சிருக்குன்னு மீடியாவில் அருணை கேள்வி கேட்டு வெளுத்து வாங்கினதால அருணால் பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. ஆனால் முத்துவுக்கு அதே சமயம் அவர் செஞ்ச பெரிய உதவியால் ஒருத்தவங்களை காப்பாற்றி அவங்க மூலமாக முத்துவுக்கு பரிசெல்லாம் கிடச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சவங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க இங்கே முத்து எங்கெல்லாம் போகிறாரோ அவரை பார்த்து இங்கே வந்து எல்லாரும் புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது முத்து சொல்கிறாரு, பாத்தியா செல்வம், இந்த அருண் தனக்கு மட்டும்தான் நல்ல பேர் கிடைக்கணும்னு நடந்ததை மறைச்சாரு. ஆனால் நான் உண்மையை சொன்னதுனால எனக்காக எத்தனை பேர் எப்படிலாம் என்னை பேசி புகழ்கிறாங்க பாத்தியா, எனக்கு இதை கேட்க சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த அருணுக்கு மட்டும்தான் இப்படி நல்ல பேர் கிடைக்கணும்னு நான் நினைக்கல. அன்னைக்கு நடந்தது என்னன்னு தெளிவாக உண்மையாக சொல்லியிருந்தா பரவாயில்ல, நாங்கள் ரெண்டு பேரும் தான் அவங்கள காப்பாற்றுறோன்னு சொல்லியிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் அவருக்கு மட்டும்தான் பேரும் புகழும் கிடைக்கணும்னு நினச்சது தப்பு தானே. இப்போ பாரு, தன்னுடைய வேலையில் அந்த அருண் அவமானப்பட்டு நின்னாலும் நான் செஞ்ச உதவியை பார்த்து எல்லாரும் என்னை நல்ல விதமாக பேசுகிறத கேட்டு என் அப்பா என் குடும்பத்தில் உள்ளவங்க மீனாலாம் எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க தெரியுமா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இங்கே வந்து முத்து செல்வத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அருணோட குணம் என்னன்னு முத்து மூலமாக இங்கே சந்திராவுக்கு தெரிய வந்ததால் சீதாவை நிற்க வச்சு கேள்வி கேட்டு திட்டுறாங்க. பாத்தியா, முத்து மாப்பிள்ளை எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்காரு, இங்கே செஞ்ச உதவியெல்லாம் மறந்துட்டு என்னவோ இவர் மட்டும்தான் அந்த அருண் மட்டும்தான் மற்றவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி பேசுனியே, அந்த அருணை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அடம் பிடிச்சியே, இப்போ பாத்தியா முத்து மாப்பிள்ளை மாதிரி யாராலையும் இருக்க முடியாது. என்னைக்கும் முத்து மாப்பிள்ளையும் மீனாவும் பொய் சொல்ல மாட்டாங்க, யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. ஆனால் இந்த அருண் சொல்கிறது எல்லாமே பொய். அதன் மூலமாக அவருக்கு பெரிய பொறுப்பு கிடச்சிருக்கு, சம்பள உயர்வெல்லாம் வந்துருச்சுன்னு பெருமையாக பேசினால இப்போ அந்த அருணோட லட்சணம் என்னன்னு பாரு. மீடியாவில் அருணை பற்றி தான் எல்லாரும் பேசுகிறாங்க, எனக்கே அவமானமாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு ஆளை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணுமா? பொய் சொல்லி ஏமாற்றி நல்ல பேர் கிடைச்ச உடனே அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டல. சொல்லப்போனால் உங்கள் அக்கா மீனா கிட்ட மன்னிப்பு கேளு, அந்த பேச்சு பேசியிருக்க மீனா கிட்ட. எனக்கே உன்னை பார்த்தா கோவம் வருது. இனி அந்த அருணை பற்றி இந்த வீட்டில் பேசின அவ்வளவுதான் சீதா அப்படின்னு முத்துவுக்கும் மீனாவுக்கும் சப்போர்ட் பண்ணி சந்திரா இங்கே சீதாவை வெளுத்து வாங்கிட்டு போகிறாங்க. மனோஜ் ரோகிணி கிட்ட மன்னிப்பு கேட்டு, என் அம்மாவுக்காக தான் நான் உன்கிட்ட பேசாமல் இருந்தேனே தவிர்த்து மற்றபடி உன்னை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், உன்னை பிரியணும்னு நான் நினைக்கவே இல்லை ரோகிணி, அதனால் என்னை மன்னிச்சிரு, நான் உன் கூட தான் ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன். உண்மையாகவே நீ சொன்ன பொய்யெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கல, ஏன்னா நான் உன்னை ரொம்ப விரும்புகிறேன் அப்படின்னு சொல்ல ரோகிணி நினைக்கிறாங்க. மனோஜ் மனசு மாறிட்டாரு, இதுதான் சரியான சமயம், நானும் மனோஜும் இங்கே சந்தோஷமாக வாழ்கிறத பார்த்து விஜயாத்த இனி எங்களை பிரிக்கவே முடியாதுன்னு அவங்க முடிவை மாற்றிக்கிட்டு என்னை மருமகளாக ஏற்றுக்கணும். அந்த மாதிரி மனோஜை நான் கொண்டு வரணும், அவர் மனசை மாற்றணும். ஆனால் மனோஜ் இன்னைக்கு என்கிட்ட பேசுனதெல்லாம் நினச்சி அவர் மனசு மாறினதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் என்னவோ என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறத மனோஜ் கேட்டு மனசு மாறணும்னு நினச்ச மாதிரியே எல்லாம் நல்லபடியாக நடந்துருச்சு அப்படின்னு மனோஜை கூட்டிகிட்டு தனியாக போன ரோகிணி வெளியில் அவ மனோஜ் கூட சாப்பிட்றாங்க. ரொம்ப நேரம் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்பவும் வர நேரத்துக்கு போகாமல் ரொம்ப நேரம் கழித்து வீட்டுக்கு மனோஜும் ரோகிணியும் சிரித்து பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ளே போக இதை கவனிக்கிற விஜயா யோசிக்கிறாங்க. இந்த முத்து தான் எல்லார்கிட்டையும் பேரும் புகழுமா இருக்கான், அதனால மீனா சந்தோஷப்படுறா. முத்து மீனா சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு நினச்சா இப்போ இந்த ரோகிணிக்கு என்னாச்சு? என்ன திடீர்னு மனோஜ் கூட பேசி சிரிச்சிட்டே வரா? மனோஜோட மனசெல்லாம் நான் மாற்றி வச்சிருந்தேன், இவ மனசை மாத்திட்டாளா? மனோஜும் நான் பேசக்கூடாதுன்னு சொல்லி ரோகிணி கிட்ட பேசிட்டு வரான், இவங்க ரெண்டு பேரும் அப்படி எங்கே போயிட்டு வராங்க அப்படின்னு ரொம்ப கோவத்தில் விஜயா, மனோஜ் எங்கப்பா போயிட்டு வர? கடையிலேருந்து சீக்கிரம் வந்துடுவியே, இன்னைக்கு என்ன இவ்வளோ நேரம் கழிச்சு வர அப்படின்னு கேட்டுக்கிட்டே ரோகிணியை பார்க்குறாங்க. உடனே மனோஜும், வேற ஒன்றும் இல்லைம்மா, ரோகிணியும் வேலையை முடிச்சுட்டு வந்தா, ரொம்ப நாள் ஆகுது வெளியில் போய் சாப்பிடலான்னு போயிட்டு வந்தோம். ஏம்மா ஏன் அப்படி கேட்குறீங்கன்னு கேட்க, மனோஜ் என்ன சொன்ன, நீ என்ன செஞ்சு வச்சிருக்க? உன் கடை பக்கமே ரோகிணி வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், இவளை கூட்டிகிட்டு போய் அங்கே வெளியில் ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட்டு வரீங்களா? ஏன் இந்த ரோகிணி செஞ்சதெல்லாம் நீ மறந்துட்டியான்னு கேட்க, அதுக்கு உடனே ரோகிணி சொல்கிறாங்க, எதையும் மறக்கல, ஆனால் மனோஜ் என்ன மன்னிச்சிட்டாரு. சொல்லப்போனால் இனிதான் நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக எங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறோம். இனி என்னையும் மனோஜையும் யாராலையும் பிரிக்கவும் முடியாது. நாங்கள் இப்படி சந்தோஷமாக தான் இருக்க போகிறோம். என்ன மனோஜ் நானே பேசிகிட்டு இருக்கேன், உங்கள் அம்மாவை பார்த்த உடனே பயப்பட ஆரம்பிச்சிட்டியா? நான் சொன்னதை சொல்லு, உங்கள் அம்மாவுக்கும் புரியட்டும். இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நினைக்கும் போது அவங்கள பிரிக்கக்கூடாதுனாவது உங்கள் அம்மா நம்மளை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டும். நீ வா மனோஜ் அப்படின்னு மனோஜை ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க ரோகிணி. இதை பார்த்த விஜயா யோசிக்கிறாங்க, என்ன நடக்குது? நாம் என்னென்னவோ செஞ்சோம். மனோஜ் கொஞ்ச நாள் என் பேச்சு கேட்டுட்டு இருந்தான், இப்போ ரோகிணி பேச மனோஜ் அமைதியாக இருக்கான். எனக்கு இந்த வீட்டில் மரியாதையே இல்லையா? ரோகிணியை எப்படியாவது முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் போலையே அப்படின்னு மனோஜ் ரோகிணி சந்தோஷமா பேசி சிரிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தாங்கிக்க முடியாத விஜயா இப்படி யோசிக்கிறாங்க. இங்கே முத்துவும் மீனாவும் தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது முத்து சொல்கிறாரு, ஏன் மீனா, அந்த அருண் ரொம்ப நல்லவருன்னு அவர் மேலே நம்பிக்கை வச்சு சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு என்கிட்ட நீ எவ்வளவோ பேசியிருக்க, கோவப்பட்டிருக்க. ஆனால் இப்போ பாத்தியா, நான் தான் உண்மையாகவே நேர்மையாக இருந்திருக்கேன், யார்கிட்டையும் பொய் சொல்லலை. இப்போ உங்கள் எல்லாருக்கும் அருணை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏன்னா நான் வந்து உண்மை என்னன்னு தான் எல்லாருக்கும் தெரியப்படுத்தினேன். அதனால அருண் பொய் சொன்னது உங்கள் எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சுல. இப்பயாவது என்ன புரிஞ்சுப்பல? இனி சீதாவை பற்றியும் சீதா அருணோட கல்யாணத்தை பற்றியும் என்கிட்ட பேச மாட்டல மீனா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே மீனாவும் உங்களை புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் எவ்வளோ நேர்மையாக இருக்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ உங்கள் பக்கம் நியாயம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேங்க. நான் மட்டுமா, பார்க்குறவங்க எல்லாரும் உங்களை பெருமையாக பேச எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி சீதா கல்யாணத்தை பற்றி நான் பேசவே மாட்டேன். இதுலேயும் சீதா திருந்தலைன்னா கண்டிப்பாக என் தங்கச்சிக்கிட்ட கூட நான் பேச மாட்டேன். எனக்கு நீங்கள் தான் முக்கியம். அடுத்தவங்களுக்கு உண்மையாகவே உதவி செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அந்த அருண் உதவி செய்கிறதுனால தனக்கு பேர் கிடைக்கணும், அதன் மூலமாக தனக்கு வருமானம் அதிகமாகணும்னு நினைக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லைங்க. நீங்கள் தான் அந்த அருணை சரியாக புரிஞ்சு வச்சுருக்கீங்க. இனி உங்களை நான் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் சரின்னு நானும் ஒத்து போயிடுவேங்க அப்படின்னு சொல்லி மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் இங்கே கடைக்கு கிளம்பிட்டு இருக்காரு மனோஜ். இங்கே அந்த சமயம் விஜயா மனோஜை கண்டுக்காம கோவமாக உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்னம்மா கடைக்கு கிளம்புறேன், நீங்கள் அமைதியாக இருக்கீங்க, எப்பயும் நீங்கள் தானே எனக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வைப்பீங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. அதுக்குடனே விஜயாவும், நான் எதுக்கு வரணும், அதான் உன் பொண்டாட்டி மேலே உனக்கு பாசம் அதிகமாயிடுச்சுல, இனி மீனா சமைக்கிறத நீ சாப்பிடாத, ரோகிணி சமைச்சு கொடுக்கறதையே சாப்பிட்டுட்டு கடைக்கு போ, நான் உன் அம்மாவே கிடையாது, நான் சொல்கிற எதையும் நீ கேட்க மாட்டேங்கிறல்ல, அப்புறம் நான் எதுக்கு உனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜும், அம்மா நீங்கள் கோவப்படுறதெல்லாம் சரிதான், ஆனால் இவ்வளோ நாள் ரோகிணி கிட்ட நான் எதுக்குமா பேசாமல் இருக்கணும், வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணியை மன்னிச்சிட்டாங்க, நீங்கள் கோவப்படுறீங்கன்றதுக்காக எப்படிம்மா ரோகிணியை நான் வந்து கண்டுக்காமல் இருக்கிறது, அதெல்லாம் தப்பு இல்லையா? நீங்கள் ரோகிணியை என்ன செஞ்சால் நீங்கள் வந்து ரோகிணியை வந்து உங்கள் மருமகளாக ஏற்றுப்பீங்கம்மா அப்படின்னு கேட்க, ஒன்றை மாதிரியே பெரிய பிஸ்னஸ் செஞ்சு லட்சக்கணக்கில் அந்த ரோகிணி சம்பாதிக்கணும், அப்படி இல்லைன்னா அவள் உண்மையாகவே பணக்கார வீட்டு பொண்ணாக இருக்கணும். இந்த ரெண்டுமே இல்லாத ரோகிணியை நான் எதுக்கு மருமகளாக ஏற்றுக்கணும், இல்லை ஏன் அவளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணும்? இத்தனை நாள் நான் ஏமாந்தது பத்தாதா? அந்த ரோகிணியால் ஒன்றும் செய்ய முடியாது. கஷ்டப்பட்டு பார்லர் ஆரம்பித்து கொடுத்தேன், அதையே அந்த ரோகிணியால் பார்த்துக்க முடியாமல் அதே பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறா. இதில் ரோகிணி ஒன்றை மாதிரியே எப்படி பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியும்? இல்லை ஒரு பார்லராவது ஆரம்பித்து அதன் மூலமாக ஒரு நல்ல வருமானம் பார்த்து என் மருமகளும் பார்லரோட ஓனராக இருக்கான்னு பெருமையாக பேசுகிற மாதிரி நடக்கும்னு நினச்சேன். எதுவுமே நடக்காதுன்னு தெரிஞ்சிருச்சு. இனி அந்த ரோகிணியை பற்றி என்கிட்ட பேசாத, பேசினா எனக்கு கோவம் தான் வருது. நீ ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணுறியா, சப்போர்ட் பண்ணிக்கோ, ஆனால் என்னைக்கும் ஒன்றை மாதிரிலாம் நான் மன்னிச்சு அவளை மருமகளாக ஏற்றுக்க முடியாது. நீ கிளம்பி போ, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் மனோஜுக்கு புரியுது, இங்கே ரோகிணி ஸ்டாஃபாக வேலை பார்க்குறது அம்மாவுக்கு பிடிக்கல. அதனால் எப்படியாவது ரோகிணி ஒரு பார்லர் ஆரம்பித்தா நல்லா இருக்குமே, அது மட்டும் இல்லை பெரிய பிஸ்னஸ் ஏதாவது செய்யணும்னு அம்மா நினைக்கிறாங்க, அதன் மூலமாக அம்மா சந்தோஷப்படணும், ரோகிணியை பெருமையாக எல்லாரும் பேசணும்னு நினைக்கிறாங்கல்ல, அப்போ முதல்ல அந்த மாதிரி ரோகிணி நல்லபடியாக முன்னேறி காட்டணும், அதுக்கு நம்ம தான் உதவி செய்யணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து தன்னுடைய கடைக்கு கிளம்புறாரு மனோஜ். இதை பற்றி யோசிக்கிறாரு. உடனே மனோஜுக்கு ஒரு யோசனை வருது.
பேசாமல் ரோகிணி கிட்ட இன்னொரு பார்லர் ஆரம்பிக்க சொன்னால் என்ன? ரோகிணிக்கு எல்லாமே தெரியும், நல்ல அனுபவம் இருக்குது, பார்லரை எப்படி நடத்தணும்னு தெரியும். அதனால் பார்லருக்கு ஓனரானா அதையும் அம்மா பேரே வச்சா ரொம்ப நல்லா இருக்கும், அம்மா மனசு மாறிடுவாங்க. ஆனால் அப்படிலாம் செய்ய நிறையா பணம் தேவைப்படுமே, அந்த பணத்துக்கு என்ன செய்யன்னு மனோஜ் யோசனை பண்ணிகிட்ருக்க பார்லர்லேருந்து வந்த ரோகிணியும், என்ன மனோஜ் எதை பற்றி யோசிக்கிற? உனக்கு உதவி செய்யலான் தான் கடைக்கு வந்தேன், நீ எதையோ பற்றி யோசிக்கிறியேன்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, அம்மா கிட்ட உன்னை பற்றி பேசினேன், அம்மா அப்போ தான் சொன்னாங்க உண்மையாகவே நீ பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்திருக்கணும், இல்லைன்னா அந்த நீத்து மாதிரியே உனக்கு பெருசாக பிஸ்னஸ்லாம் செய்ய தெரியணும்னு சொன்னாங்க. உனக்கு தான் பார்லர் வச்சு நடத்துறது நல்லா தெரியுமே, அதனால் நீ பேசாமல் பார்லர் ஆரம்பித்தா என்ன? வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறதுனால அம்மாவுக்கு உன்னை மருமகளாக ஏற்றுக்க பிடிக்கல போல அப்படின்னு சொல்ல, எப்படி மனோஜ் பார்லர் ஆரம்பிக்க நிறைய பணம் வேணும், லட்சக்கணக்கில் பணம் செலவாகும், அதெல்லாம் இப்போ நம்மளால் தர முடியுமா? ஏதோ உங்கள் அப்பா பணம் இருக்க போய் அவங்கள ஏமாற்றி இந்த பிஸ்னஸை உனக்காக ஆரம்பித்தாச்சு, ஆனால் நான் எப்படி வந்து பார்லர் பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரோகிணி. உடனே மனோஜும், ரோகிணி நம்ம ஏதாவது செஞ்சு தான் ஆகணும், நான் எப்படி உன்னை ஏற்றுக்கிட்டேனோ அதே மாதிரி என் அம்மாவும் உன்னை ஏற்றுக்கணும்னா கண்டிப்பாக நீ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அதுக்கு எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, நம்ம ஏற்பாடு செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு மனோஜும் ரோகிணியும் இங்கே இந்த மாதிரி பேசிக்கிறாங்க. முத்து சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. ரொம்ப சந்தோஷமாக ரவியும் ஸ்ருதியும் முத்துக்கிட்ட பேசுகிறாங்க. முத்து, முன்னாடிலாம் நீங்கள் வீட்டுக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வருவீங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது, கோவம் வரும். ஆனால் மீனாவால் தான் உங்கள் அருமை பெருமையை நான் புரிஞ்சுக்கிட்டேன், உங்கள் நல்ல மனசை தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ மற்றவங்களுக்கு நீங்கள் இவ்வளோ தைரியமாக உதவி செஞ்சதால் எல்லாரும் உங்களை பற்றி எங்ககிட்ட கேட்க எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது தெரியுமா? எல்லாரும் உங்களை பாராட்டி பேசுகிறாங்க முத்து, நீங்கள் இப்படி தைரியமாக உதவி செய்வீங்கன்னு நானே எதிர்பார்க்கல அப்படின்னு முத்துக்கிட்ட சந்தோஷமாக ரவியும் ஸ்ருதியும் பேசிகிட்டு இருக்கிறத அண்ணாமலை கவனிக்கிறாரு. உடனே அண்ணாமலையும், முத்துவை சின்ன வயசுலேருந்தே பார்க்குறேன், முத்து சின்ன வயசுலேருந்தே இப்படி தான், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னா அவனுக்கு பிடிக்கும், அவன் தைரியமாக அடுத்தவங்களுக்கு உதவி செய்வான். இப்போ வரைக்கும் முத்து இப்படி இருக்கானா அதுக்கு காரணம் என் அம்மா தான், அவங்க தானே தைரியமாக வளர்த்துருக்காங்க. முத்துவும் அதே மாதிரி இப்போ இருக்க போய் எல்லாரும் என் பையன் முத்துவை புகழ்ந்து பேசுகிறாங்க. இதே மனோஜா இருந்தால் பயந்துருப்பான். மற்ற யாரும் இந்த மாதிரி ஒரு நிலமையில மற்றவங்களுக்கு உதவி செய்யவே பயப்படும் போது முத்து பாத்தியா எவ்வளோ தைரியமாக இந்த மாதிரி செஞ்சுருக்கான்னு பேசும்போது உடனே விஜயா சொல்கிறாங்க, போதும் போதும், இந்த முத்துவுக்கு எல்லாத்துலேயும் தைரியம்தான், அதானே எப்போ பார்த்தாலும் யார் பேச்சையும் கேட்காம வீட்டுக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து பிரச்சனை செய்வான். இவன் தைரியத்தை பார்த்து நீங்கள் தாங்க பெருமைப்படணும். இன்னும் நாளைக்கே பாருங்கள் ஏதாவது பிரச்சனையோடு வந்து நிற்பான், இல்லை வீட்டுக்கு முத்துவை தேடி போலீஸ் வருவாங்க. இவனை பற்றி பேச ஒன்றும் இல்லை, ஏன் தான் எல்லாரும் முத்துவை மட்டும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்களோ தெரியல. என் பையன் மனோஜும் தான் பிஸ்னஸ் செய்கிறான், நல்லா சம்பாதிக்கிறான். என்னைக்காவது என் பையன் மனோஜை நீங்கள் யாராவது புகழ்ந்து பேசியிருக்கீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். என்னைக்கு மனோஜோட அருமை பெருமை உங்களுக்கு தெரிய போதோ தெரியல அப்படின்னு இதில் கூட மனோஜை விட்டு கொடுக்காம இப்படி விஜயா பேசிட்டு போகிறாங்க.
அந்த சமயம் அண்ணாமலைக்கு ஃபோன் வருது. நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக ஸ்கூலுக்கு வரணும், நாளைக்கு உங்களுக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கிட்ட அங்கே ஸ்கூல்ல இருந்து பேச உடனே அண்ணாமலையும் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் அண்ணாமலை ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது முத்து சொல்கிறாரு, அப்பா என்னப்பா நீங்கள் ஸ்கூலுக்கு கண்டிப்பாக போகணுமா? நாங்கள் எல்லாரும் நல்லா தானப்பா சம்பாதிக்கிறோம், எங்களால் நீங்கள் பெருமைப்படுறீங்க சந்தோஷப்படுறீங்கன்னா வீட்டிலையே இருக்காமல் ஏன்பா வெளியிலலாம் போகணும் வேலைக்கு போகணும்னு சொல்கிறீங்கன்னு கேட்க, எத்தனை நாள் தான் இப்படி வீட்லேயே இருக்கிறது, அதுவும் விஜயா செய்கிற பிரச்சனையெல்லாம் தாங்கிட்டு அமைதியாக இருக்க முடியல, பேசாமல் இவங்க வேலைக்கு போனால் கூட கொஞ்சம் நல்லா இருக்கும்ல முத்து அப்படின்னு சொல்ல மீனாவும் சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. அண்ணாமலை உடனே வேலைக்கு கிளம்புறாரு. அங்கே வேலைக்கு போன இடத்துல அண்ணாமலைக்கு அதிகமாக அவங்க வேலை கொடுத்ததுனால அங்கே ஸ்கூலில் வச்சு அவரால் வேலையை சரியாக முடிக்க முடியல. கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கணும். ஆனால் இங்கே இன்னைக்கு பசங்கள்லாம் வந்ததால் எல்லாரும் ஃபீஸ் கட்டியிருக்காங்க. இந்த பையில் நிறைய பணம் இருக்குது, இது எல்லாத்தையும் சரி பார்க்கணும். நாளைக்கு இந்த பணத்தெல்லாம் நல்லா கவனமாக வீட்டில் வச்சு எல்லாத்தையும் சரி பார்த்துட்டு ஸ்கூலில் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு அந்த பணம் எல்லாத்தையும் இங்கே வந்து அண்ணாமலை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராரு. வந்தது மட்டும் இல்லாமல் வந்த உடனே இங்கே வந்து கணக்கெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அங்கே தன்னுடைய வேலையை அண்ணாமலை செஞ்சிட்ருக்கிறத மீனா கவனிக்கிறாங்க. என்ன மாமா நீங்கள் ஸ்கூலில் வேலை இருக்குன்னு கிளம்பி போனீங்க, ஆனால் வீட்டுக்கு வந்தும் இப்போ வேலை பார்த்துட்ருக்கீங்களே ஏன் மாமா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா மீனா, இன்னைக்கு எனக்கு நேரமே பத்தலை வேலை பார்க்க, அதான் மீதி வேலையை வீட்டில் பார்க்கலாமேன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்ன செய்ய, நமக்குன்னு கிடைக்கிற வேலையை பொறுப்பாக செஞ்சாதானமா அவங்களும் நம்மளை வந்து நல்ல விதமாக நினைப்பாங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல மீனா காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே இங்கே விஜயாவும், என்னங்க நிறையா பணம் இருக்குது அப்படின்னு கேட்க, இது என் சம்பள பணம் இல்லை, ஸ்கூலில் உள்ள பணம், அதனால் கவனமாக தான் இருக்கணும். நீ உடனே பணத்தை பார்த்துட்டு இது எனக்கான்னு கேட்டுறாத, நீ போ என்னை வேலையை பார்க்க விடு அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த சமயம் ரோகிணி கிச்சனுக்கு போகிறாங்க. அப்போ கவனிக்கிறாங்க அண்ணாமலை கிட்ட நிறைய பணம் இருக்குன்னு கவனிச்சுட்டு, ஏற்கனவே 27 லட்ச ரூபா பணத்தை அண்ணாமலை மாமாவுக்கு கொடுக்கணும், இப்போ இவ்வளோ பணம் வச்சுருக்காரா, அதுவும் ஸ்கூல் பணம் தான், இருந்தாலும் மாமா கிட்ட இப்போ இவ்வளோ பணம் இருக்குல்ல, இதை மனோஜ் கிட்ட சொல்லி எப்படியாவது நாம் எடுத்தால் நல்லா இருக்கும். ஏன்னா இங்கே நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு விஜயாத்தை நினைக்கிறாங்க, அதுக்கு பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்ருக்கோம், எங்கே யார்கிட்ட கடன் வாங்குறதுன்னு தெரியாமல் இருக்கேன், ஏற்கனவே கடன் வாங்கின இடத்துலையே வட்டி பணம் கொடுக்க முடியாமல் இருக்கேன், இப்படி வீட்டில் இருக்க பணத்தையே எடுத்தா அப்படின்னு யோசித்த ரோகிணியும் உடனே இந்த விஷயத்த மனோஜ் கிட்ட சொல்லணும். மனோஜ் தான் இதுக்கு சரியான ஆள். யார்கிட்டையும் நிறையா பணம் இருந்தால் உடனே மனோஜுக்கு அந்த பணத்தை பார்த்த உடனே எடுக்கணும்னு தோணும். வீட்டில் எத்தனை முறை இந்த வேலையை செஞ்சுருக்காரு மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி மனோஜ் கிட்ட போய் சொல்கிறாங்க, உங்கள் அப்பா நிறைய பணம் வச்சுருக்காங்க, ஆனால் அது உங்கள் அப்பா பணம் இல்லை எனக்கு தெரியும், ஆனாலும் நமக்கு பணம் தேவைப்படுதில்ல, என்ன உங்கள் அம்மா மருமகளாக ஏற்றுக்கணுன்னா நான் பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும். அதுக்கு பணம் வேணும்னா நீ தானே மனோஜ் உதவி செய்யணும். உங்கள் அப்பா நிறைய பணம் வச்சுருக்காரு, அதுலேருந்து கொஞ்சம் பணம் எடுத்தால் கூட போதும். நமக்கு எப்படியாவது மேற்கொண்டு வெளியில் கடன் வாங்கி நம்ம பிஸ்னஸை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல, ரோகிணி அதெல்லாம் முடியாது, பெரிய தப்பு. அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்னை சும்மா விட மாட்டார். ஏற்கனவே அவருக்கு தர வேண்டிய பணத்தை கொடுக்கல. ஏன் அந்த முத்து மீனாக்கு வேற நான் பணம் தரணும்ல, அந்த நகையெல்லாம் எடுத்த விஷயம் உனக்கு தெரியும்ல. இப்போ நான் மாட்டிக்கிட்டேன்னு வையி, அப்புறம் வீட்டில் என்னை யாரும் சும்மா விட மாட்டாங்க. வேண்டாம் வேண்டாம், நம்ம கொஞ்ச நாள் ஆனாலும் பரவாயில்ல சம்பாதிச்சு பிஸ்னஸ் ஆரம்பிப்போம் அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. உடனே ரோகிணி, நீ சம்பாதிச்சு எனக்கு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு தருவியா? அது என்னைக்கும் நடக்காது. இது உனக்கு தேவையில்லாத வேலை. ஏன்னா என் நகையை வச்சு தான் உன் பிஸ்னஸ்க்கு நான் உதவி செஞ்சிட்ருக்கேன். உன்னால் என்னைக்கும் எனக்கு மட்டும் இல்லை வேறு யாருக்கும் உதவி செய்ய முடியாது. அவ்வளோ பெரிய புத்திசாலியும் இல்லை, உன்கிட்ட திறமையும் கிடையாது. நான் மட்டும் உன் கடை பக்கம் வராமல் இருந்தா உனக்குன்னு பெருசாக எந்த லாபமும் வராது, அது உனக்கு தெரியும் இல்லைன்னு சொல்ல, இங்கே உடனே மனோஜும் பதில் பேசாமல் திரு திருன்னு முழிக்கிறாரு. உடனே மனோஜ் யோசிக்கிறாரு, ரோகிணி சொல்கிறதும் சரிதான். முன்னாடி நல்லா சம்பாதிக்கணும்னு நினச்சி பெரிய லாபம் வந்த உடனே இந்த ரோகிணிக்கு நகையெல்லாம் வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் 30 லட்ச ரூபா பணத்தை தான் ஏமாந்துட்டேனே. இப்போ ரோகிணி பிஸ்னஸ் ஆரம்பித்தாதான் எங்கள் அம்மா மருமகளாக ஏற்றுப்பாங்க. அதுக்கு நான் ரோகிணிக்கு உதவி செய்யணும்னா எங்கள் அப்பா கிட்ட இருக்கிற பணத்தை எடுக்கணும், வேற வழி கிடையாது. அப்படியே எடுத்து தெரிஞ்சாலும் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம், என்ன திட்டுவாங்க அவ்வளவுதானே. அப்புறம் அப்பா வேற யார்கிட்டயாவது கடன் வாங்கி இந்த பண பிரச்சனையை சமாளிக்கட்டும். ஆனால் ரோகிணிக்கு முதல்ல நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ரோகிணி, அப்பா பணத்தை எங்கே வைக்கிறாருன்னு மட்டும் பாரு, அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு நான் பார்த்துக்கிறேன்னு இங்கே ரோகிணிக்காக மனோஜும் இப்படி ஒரு முடிவெடுக்கிறாரு. ரொம்ப நேரமாக அண்ணாமலை வேலை செஞ்சிட்ருக்கிறத சவாரியிலேருந்து வந்த முத்து கவனிக்க, உடனே என்னப்பா நீங்கள் காலையில் அங்கே ஸ்கூலுக்கு வேலைக்கு போகிறதே எனக்கு பிடிக்கல, இவ்வளோ நேரமாகியும் நீங்கள் இந்த வேலையை பார்த்துட்ருக்கீங்க, நான் வேணால் உதவி செய்யட்டுமான்னு கேட்கும்போது, இது என்னுடைய வேலை முத்து, நீ சவாரி முடிச்சுட்டு இவ்வளோ நேரம் கழித்து டயர்டாக இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்க, இதில் எனக்கு வேற உதவி செய்யணுமா? ஒரு 2-3 நாள் இப்படி தான் இருக்கும், அதுக்கப்புறம் எப்பயும் போல் கம்மியாக தான் இருக்கும் வேலை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க பணத்தெல்லாம் எண்ணி ஒரு பையில் வச்சுட்டு, முத்து இந்த பணத்தை மட்டும் நீ அங்கே நான் சொல்கிற இடத்துல வை அப்படின்னு ஒரு அலமாரியில் வைக்க சொல்ல, முத்துவும் மீனாவும் அந்த பணத்தை அலமாரியில் எடுத்து வைக்கிறாங்க. நாளைக்கு இதை கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு போகணுமா மீனா, கணக்கெல்லாம் எப்படியோ பார்த்துட்டேன், இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, வேலையெல்லாம் முடித்தாதான் நல்ல தூக்கமே வரும். சரிம்மா ரொம்ப நேரம் ஆகுது, நான் போய் அங்கே தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய ரூமுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக கிளம்பிடுறாரு அண்ணாமலை. முத்துவும் மீனாவும் ரொம்ப நேரமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு பேசிட்டுலாம் இருக்காங்க. இதை மெதுவாக தன்னுடைய ரூம்ல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க ரோகிணி. எப்போ இவங்க ரெண்டு பேரும் அங்கே வெளியில் பேசுறதுக்காக கிளம்பி போவாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு என்ன இங்கேயே உட்காந்துட்டாங்க பேச. இவங்க ரெஸ்ட் எடுத்தால் தான் அந்த பணத்தை நான் எடுக்க முடியும். அதெல்லாம் எடுத்து பிஸ்னஸ் ஆரம்பித்தாதான் நான் நல்ல பேர் வாங்க முடியும். முத்து நல்ல பேர் வாங்கின உடனே அண்ணாமலை மாமா தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கல்ல, அதே மாதிரி நான் கண்டிப்பாக ஒரு பெரிய பார்லருக்கு ஓனர் ஆகணும். அதுதான் எனக்கும் பிடிக்கும். அப்போ தான் எல்லாரும் என்னை மதிப்பாங்கன்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, எப்படி அந்த பணத்தை எடுக்கலான்னு ரோகிணி யோசிக்கிறாங்க. மனோஜும் ரோகிணியும் தூங்காமல் எல்லாரும் தூங்க போயிட்டாங்களா, எப்படி அந்த பணத்தை எடுக்கிறதுன்னு திட்டம் போட்டுட்ருக்காங்க. மனோஜ் சொல்கிறாரு, ரோகிணி யார் வராங்களான்னு நீ பார்த்துக்க, நான் போய் அந்த முத்துவும் மீனாவும் எங்கே பணத்தை வச்சாங்களோ அந்த இடத்துலேருந்து பணத்தை எடுத்துகிட்டு வந்துடுறேன். நமக்கு தேவையான பணத்தை எடுத்துட்டு அப்படியே பையன் அங்கே வச்சுருவோம், யாருக்கும் தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் முத்து மீனா தான் இந்த பணத்தை எடுத்திருப்பாங்கன்னு அவங்க பேரை சொல்லி நம்ம அவங்கள மாட்டி விட்டுறலாம். பிரச்சனை நம்ம பக்கம் வராமல் இருந்தால் சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்ல, நீ சொல்கிறதும் சரிதான் மனோஜ், எத்தனை நாள் தான் இப்படியே இருக்கிறது? நீ ஒரு பிஸ்னஸ் நான் ஒரு பிஸ்னஸ்ன்னு ஆரம்பித்து நல்லா சம்பாதிச்சு முன்னேறி காட்டினாதான் நாமளும் நல்லா சம்பாதிக்கிறோன்னு உங்கள் அம்மாவுக்கு முதல்ல புரிய வரும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க முத்துவும் மீனாவும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக கிளம்புறாங்க. அவங்க நல்லா தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினச்சிட்டு இங்கே வந்து ரோகிணி ஓரமாக நின்று யாராவது வராங்களான்னு கவனிக்க, இங்கே மனோஜும் அந்த பையிலேருந்து பையை வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாரு. அந்த பையிலேருந்து பணத்தை வந்து எடுக்கிறதுக்காக தன்னுடைய ரூமுக்கு வந்து முயற்சி செஞ்சிட்ருக்காங்க. உடனே ரோகிணியும், பாத்தியா மனோஜ் எவ்வளோ பணம், அதுவும் உங்கள் அப்பா கிட்ட, நல்ல வேலை நமக்கு பண தேவை இருக்கும்போது உங்கள் அப்பா இதெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ பணம் வேணுமோ எடுத்துக்க ரோகிணி, மீதியை அப்படியே அங்கேயே வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்க எவ்வளோ பணம் தேவைப்படும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பத்தாது, ஆனால் இருக்கிற பணத்தில் மொத்த பணத்தையும் எடுத்துட்டோன்னா மாட்டிப்போம், பாதி பணம் மட்டும் எடுப்போம், அப்புறம் பார்த்துக்கலாம் பிரச்சனை வந்தான்னு சொல்லிட்டு அதில் இருந்த 4 லட்ச ரூபா பணத்தை மட்டும் எடுத்துட்டு மீதி பணத்தை அப்படியே வச்சிடுறாங்க. இங்கே ரோகிணி யோசிக்கிறாங்க, பரவாயில்ல மனோஜ், ஏதோ இருக்கிற பணத்தை வச்சு பிஸ்னஸை சின்னதாக ஆரம்பிப்போம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு பணம் வந்த சந்தோஷத்தில் பணத்தை யாருக்கும் தெரியாமல் தன்னுடைய பையில மறைச்சி வைக்கிறாங்க ரோகிணி. அடுத்த நாள் அண்ணாமலை வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காரு. உடனே விஜயாவும், நீங்கள் இன்னைக்கு சீக்கிரமாக போகணும்னு சொன்னீங்கல்ல, அதான் மீனா கிட்ட சொல்லி சீக்கிரமாக சமைக்க சொல்லிட்டேன், இந்தாங்க இந்த சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போங்க, ரொம்ப வேலை பார்க்க வேண்டாங்க அப்படின்னு சொல்ல, 2-3 நாள் அப்படி தான் இருக்கும் விஜயா, வேலை கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம், இதில் கொடுக்குற வேலையை செய்ய மாட்டேன்னு சொன்னால் எப்படி, அதுவும் வேலை பார்க்குற இடத்துல நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணுன்றது தான் என்னுடைய எண்ணம். சரி முத்து, நேற்று அந்த பணத்தோட அந்த பையை வைக்க சொன்னல, அந்த பணப்பையை எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும் முத்துவும் அந்த பையை எடுக்கிறாங்க. ஆனால் என்ன, நேற்று வச்ச மாதிரியே இல்லையே மாமா, இதில் எல்லா பணமும் இருக்கான்னு சரி பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் போங்கன்னு சொல்ல, உடனே அண்ணாமலையும் அந்த பையில் எல்லா பணமும் இருக்கான்னு ஒரு தடவை பார்க்கும்போது பணம் அங்கே கம்மியாக இருக்கிறத கவனிக்கிறாரு. ஏமா மீனா, நேற்று நான் எல்லா பணத்தையும் இதில் வச்சேன், 10 லட்ச ரூபா பணம் இருந்ததுமா, இப்போ என்னவோ பணம் குறையிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்ல, அது எப்படிப்பா நம்ம வீட்டில் தானே வச்சிங்க, பணத்தை பெருசாக யாருப்பா எடுக்க போகிறது அப்படின்னு முத்து அண்ணாமலை கிட்ட சொல்ல எல்லாரும் அங்கே வந்து நிற்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் அதை எடுத்து பார்த்துட்டு, இல்லைப்பா வெறும் 6 லட்ச ரூபா பணம் தான் இருக்குது முத்து, 4 லட்ச ரூபா நான் பார்த்தேனே, நான் நேற்று கணக்கெல்லாம் பார்த்தேனே அப்படின்னு எடுத்து பார்க்குறாரு. ஆமாம், இதில் 10 லட்ச ரூபா பணம் தான் வச்சேன், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குன்னு சொல்லும்போது உடனே இங்கே விஜயாவும், என்ன நீங்கள் என்ன பார்க்குறீங்க, நான்லாம் பணத்தை எடுக்கல, அதுவும் இது உங்கள் வேலைக்கான பணம், இதை எடுத்தால் பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியாதா, என்னங்க நீங்கள் அவமானப்பட்டு நிற்க நான் காரணமாக இருப்பேனா அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. உடனே முத்துவும், அது எப்படிப்பா வீட்டில் வச்ச பணம் காணோன்னு யாரை தான் சந்தேகப்படுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்ல, உடனே மனோஜும், ரோகிணி இதுதான் சரியான சமயம், நம்ம வீட்டில் தான் பணம் வச்சுருக்கோம், அதை எடுத்துட்டு அப்படியே கிளம்பிடணும், முத்துவுக்கும் மீனாவுக்கும் நம்ம மேலே சந்தேகம் வந்தால் அதுக்கப்புறம் வந்து பணம் எங்கே இருக்குன்னு தேட ஆரம்பிப்பாங்க, பணம் உன் பையில தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சா நீயும் நானும் மாட்டிப்போம், வேலை இருக்குன்னு கிளம்பி போயிட்டே இருப்போம், அதுக்கப்புறம் பணத்தை அவங்களால கண்டுபிடிக்க முடியாதுல்ல ரோகிணி, முத்து மீனாவை நம்ப முடியாது, எப்போ பிரச்சனையை நம்ம பக்கம் திருப்பி விடுவாங்கன்னே நம்மளுக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல, ஆமாம் மனோஜ், இன்னைக்கு காலையிலேயே அண்ணாமலை அங்கிள் இதை கண்டுபிடிச்சிட்டாரு, ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் தான் பார்ப்பாரு, யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க, அதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிற பணத்தை கொண்டு போயிடலான்னு நினச்சேன், இப்படி மாட்டிப்போன்னு நான் நினைக்கல, இப்போ வேற அண்ணாமலை அங்கிள் கேள்வி கேட்குறாரே, எல்லா ரூம்லேயும் தேட ஆரம்பிப்பாங்க, இப்போவே நம்ம கிளம்புனாதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரோகிணியும் மனோஜும் மெதுவாக இப்படி பேசிக்கிறத இங்கே வந்து ஸ்ருதி கவனிக்கிறாங்க. உடனே ஸ்ருதியும், என்ன ரோகிணி மனோஜ் கிட்ட அப்படி என்ன பேசிட்டு இருக்கீங்க, இங்கே அண்ணாமலை அங்கிள் பணத்தை காணும்னு பேசுகிறாங்க, நீங்கள் போய் தேடாமல் நின்று பேசிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு எதுவும் தெரியுமா என்ன அப்படின்னு கேட்க, என்ன நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, வேலைக்கு ரொம்ப நேரமாகுது, சீக்கிரமாக கிளம்பணும்னு பேசிகிட்டு இருக்கேன், என்னவோ நாங்களே பணத்தை எடுத்த மாதிரில பேசுகிறீங்கன்னு சொல்லிடுறாங்க ரோகிணி. உடனே முத்துவும், அதானே பார்த்தேன் பார்லல்லம்மா, யாராவது ஒருத்தர் இப்படி உண்மையை சொல்ல மாட்டாங்களான்னு நினச்சேன், நானும் சந்தேகப்பட்டேன், ஏன்னா இந்த வீட்டில் பணம் காணும்னாலே முதல்ல நான் பார்க்குறது அந்த மனோஜை தான், அப்புறம் நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல, அதனால் உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, மீனா முதல்ல அந்த மனோஜ் ரோகிணியோட ரூமில் போய் பணம் இருக்கான்னு தேடு அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே ரோகிணி, நில்லுங்க மீனா, முத்து சொன்னால் நீங்கள் எங்கள் ரூமில் போய் பணம் தேட ஆரம்பிச்சிருவீங்களா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க என்னையும் மனோஜையும், எங்களுக்கு வேலை இருக்குது, நீங்கள் ரூமில் வேணால் தேடிக்கங்க, ஆனால் நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லும்போது அண்ணாமலை சொல்கிறாரு, இருமா ரோகிணி, வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, நான் வேற சீக்கிரமாக ஸ்கூலுக்கு போகணும், பணம் கிடைக்கல என்னை எல்லாரும் அவமானப்படுத்தி பேசுவாங்க, வீட்டில் இருக்க எல்லாரும் பதட்டமாக இருக்காங்க, ஆனால் நீ மட்டும் என்னம்மா வெளியில் போயே ஆகணும்னு சொல்கிற அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப கோவமாக பேச, அது ஒன்றும் இல்லை அங்கிள், எனக்கும் வேலை இருக்குல்ல, அதான் சீக்கிரமாக போகணும்னு நினச்சேன்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவும் போதும் போதும், உன் வேலையை பற்றி எனக்கு தெரியாது, அந்த பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக தானே வேலை பார்க்குற, என்னவோ அந்த பார்லரோட ஓனர் மாதிரி பேசிகிட்டு இருக்க, அமைதியாக நில்லு, வெளியில் போன அவ்வளவுதான் அப்படின்னு ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க விஜயா. இங்கே மனோஜும் ரோகிணியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே எல்லா ரூம்லையுமே மீனா, ஸ்ருதி, ரவின்னு எல்லாரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் பணம் கிடைக்கவே இல்லை. இங்கே கண் கலங்கி நிற்கிறாரு அண்ணாமலை. என் வீட்டில் வச்ச பணமே இப்படி காணாமல் போகுதுன்னா நான் யாரை சொல்கிறது? எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாரும் நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் நானும் பார்க்குறேன். ஆனால் யாரும் திருந்துற மாதிரியே தெரியலையே அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லிகிட்ருக்காரு. அப்பா அவமானப்பட்டாலும் பரவாயில்லன்னு எல்லாரும் நினைக்கிறீங்களா அப்படின்னு அண்ணாமலை அப்படி கேள்வி கேட்குறாரு. உடனே தலை குனிஞ்சு நிற்கிறாரு மனோஜ். ரோகிணி, உண்மையை சொல்லிடலாமா? என் அப்பா ரொம்ப பாவம், நாம் சந்தோஷமாக இருக்கணும், நமக்கு பிஸ்னஸ் கிடைக்கணுன்றதுக்காக என் அப்பாவை அவமானப்படுத்துறதா? என் அப்பாவை பாரு, ரொம்ப பாவமாக இல்லைன்னு சொல்ல. அமைதியாரு, இன்னைக்கு உன் அப்பா கண் கலங்கி நிற்கிறாரு, நாளைக்கு நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிச்சா அப்புறம் உங்கள் அப்பா சந்தோஷப்படுவார், இப்போ உண்மையை சொல்லி மாட்டிக்க கூடாது, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. ரோகிணி யாரும் தான் கிட்ட இருக்கிற பையன் வாங்கிடக்கூடாது, அந்த பையில தான் பணம் இருக்குன்னு சொல்லி பையன் யார்கிட்டையும் கொடுத்துடக்கூடாதுன்ற மாதிரி ரொம்ப பயந்துக்கிட்டே இருக்க, அங்கே வந்த மீனாவும், ரோகிணி உங்கள் பைய காமிங்க, அதில் பணம் இருக்கான்னு பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. என்னது ஏன் பையா, நான்லாம் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன அப்போ பணம் வச்சுருக்கீங்களா அதில், அதுவும் மாமாவோட பணம் உங்ககிட்ட தான் இருக்கான்னு சந்தேகப்பட்டு மீனா கேட்க திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே விஜயாவும், உன் பைய கொடுன்னு மீனா கேட்குறால, என் வீட்டுக்காரர் கண் கலங்கி நிற்கும்போது நீ என்ன இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க, உன் பைய கொடு அப்படின்னு சொல்லி ரோகிணியோட பைய விஜயா வாங்குறாங்க. வாங்கினது மட்டும் இல்லாமல் பைக்குள்ளே அப்படி என்ன தான் வச்சுருக்க, யாருக்கும் காமிக்க மாட்டேன்னு வர சொல்கிற அப்படின்னு பார்க்க அதில் அண்ணாமலையோட 4 லட்ச ரூபா பணம் இருக்கிறத பார்த்துட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க விஜயா. கண் கலங்கிக்கிட்டே மனோஜையும் ரோகிணியவும் பார்க்குறாங்க. உடனே மீனாவும், மாமா உங்கள் பணம் ரோகிணியோட பையில தான் இருந்திருக்கு, அப்போ பணத்தை எடுத்தது ரோகிணி தான் போலையே, அதான் பைய தரமாட்டேன், ரூமில் போய் தேட வேண்டான்னு இவ்வளோ நேரம் மனோஜும் ரோகிணியும் மாற்றி மாற்றி பேசியிருக்காங்க அப்படின்னு மீனா சொன்னது கேட்டு அண்ணாமலையால் தாங்க முடியல. உடனே அண்ணாமலை ரோகிணி மனோஜ் பக்கத்தில் போய் பேசுகிறாரு. இப்படி செய்ய உங்கள் ரெண்டு பேருக்கும் அசிங்கமா இல்லை? நீங்கள் ரெண்டு பேரும் திருந்தவே மாட்டீங்களா? இப்படி நான் அவமானப்பட்டாலும் பரவாயில்லன்னு இவ்வளோ நேரம் அந்த பணம் எங்கே போச்சுன்னு தெரியலன்னு கண் கலங்கி உட்காந்துட்ருக்கேன். அப்போ கூட உண்மையை சொல்லணும்னு தோணலைல. இனி உங்களெல்லாம் நான் நம்பவே மாட்டேன், நம்ப முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வேலையை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சுருக்கீங்க. ஏன் மனோஜ், உன்னை படிக்க வச்சதுக்கு இப்படி தான் என்னை தலகுனிய வைப்பியா அப்படின்னு கேட்க, இல்லைப்பா நான் இப்படிலாம் செய்ய வேண்டாம் தான் ரோகிணி கிட்ட சொன்னேன். ரோகிணி புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அப்போ தான் உங்கள் அம்மா மனசில் இடம் பிடிக்க முடியும், என்னை மருமகளாக ஏற்றுப்பாங்கன்னு சொல்ல, வேற வழி இல்லாமல் உங்ககிட்ட இருந்த பணத்தை எடுத்துட்டோம்ப்பா, தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்கப்பா, கோவப்படாதீங்கப்பா, இந்த ரோகிணியால் தான்ப்பா நான் இப்படி செஞ்சுட்டேன் தெரியாமல். இந்த ரோகிணி பாத்தியா எங்கள் அப்பா எப்படி கேள்வி கேட்குறாருன்னு, எனக்கே உன்னால் அவமானமாக இருக்கு ரோகிணி. உடனே அண்ணாமலை, போதும், நீ செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்காக இப்போ ரோகிணியால் தான் இப்படி செஞ்சேன்னு சொல்கிறல்ல, உன்னெல்லாம் படிக்க வச்சல்ல, அது என்னுடைய தப்பு, அதனால தான் ஏற்கனவே 27 லட்ச ரூபா பணத்தை ஏமாத்துனது பத்தாதுன்னு இப்போ என் வேலைக்காக வச்சிருந்த பணத்தையும் எடுத்துட்டேன். அதனால் இனி நீங்கள் ரெண்டு பேரும் திட்டம் போட்டு இந்த வீட்டில் யாரும் பணம் வைக்காமல் என்ன வேணாலும் செய்வீங்க. இப்படி பணத்து மேலே ஆசை வந்ததுக்கப்புறமா உங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது. நீங்கள் செஞ்ச தப்புக்கு சொல்லப்போனால் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஆனாலும் இனி என் பையனாக இருக்கிறதுனால பொறுமையாக இருக்கேன். இதுக்கு மேலே உங்கள் முகத்தில் முழிக்கவே பிடிக்கல. பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் போங்க. அதான் உனக்குன்னு பிஸ்னஸ் இருக்குல்ல, ரோகிணியை எப்படி பார்த்துக்கணும்னு தெரியும்ல, ரோகிணி பேச்சை கேட்டு தான் இப்படிலாம் செஞ்சல்ல, குடும்பத்து மேலே அக்கறை இல்லை, அப்பாவோட பணத்தை எடுத்தா அப்பா அவமானப்பட்டு நிற்பாருன்னு நினைக்காத, உன்னெல்லாம் என் பையன்னு சொல்ல அசிங்கமாக இருக்குது. ஆனால் முத்துவை நான் படிக்க வைக்கல, தெரிஞ்சவங்க எல்லாரும் முத்து உதவி செஞ்சதால் பெருமையாக பேசுகிறாங்க. இப்போ உன் நிலமைய பாரு, மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கிற. இங்கே வெளியில் வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்களா இல்லையான்னு சொல்ல உடனே இங்கே கண் கலங்கி நிற்கிற விஜயாவும் பதில் பேசாமல் நிற்க, அம்மா அம்மா நீங்களாவது அப்பா கிட்ட சொல்லுங்கம்மான்னு சொல்ல ரொம்ப கோபமாக இருந்த அண்ணாமலை செஞ்ச தப்புக்கு இங்கே ரோகிணியை மட்டும் இல்லாமல் மனோஜை எல்லாரும் முன்னாடி பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. நான் அவமானப்பட்டு நிற்கிறத பெருசாக நினைக்காத, நீ எல்லாம் என் பையனே கிடையாது, இனி இந்த வீட்டில் இருக்க உனக்கு தகுதியும் இல்லை, நீயும் ரோகிணியும் இப்போவே வீட்டை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு அந்த பணத்தையும் வாங்கிக்கிட்டு இப்படி ரோகிணியும் மனோஜும் ஒன்று சேர்ந்து ஏமாத்த பார்த்துட்டாங்களே, என் பணத்தையே எடுத்து ஒன்றும் தெரியாத மாதிரிலாம் பேசினாங்க, இவங்க செஞ்ச தப்புக்கு இனி இந்த வீட்டில் ரெண்டு பேர் இருக்கவே கூடாதுன்னு அண்ணாமலை ரொம்ப கோபமாக இப்படி ஒரு முடிவெடுக்க ரோகிணியும் மனோஜும் அண்ணாமலை கிட்ட மன்னிப்பு கேட்டு நிற்கிறாங்க. ஆனால் மனோஜை மன்னிக்க அண்ணாமலைக்கு மனசே வரலை. ஏன்னா எப்பயுமே மனோஜும் ரோகிணியும் எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்காங்க. இனியும் இவங்களை நம்பி நாம் யாரும் ஏமாறக்கூடாதுன்னா நான் எடுத்த முடிவு தான் சரி அப்படின்னு அண்ணாமலை தன்னுடைய முடிவில் உறுதியாக இருக்கிறதுனால எல்லாரும் முன்னாடியும் ரோகிணியும் மனோஜும் அவமானப்பட்டு நிற்கிறாங்க. அண்ணாமலை இந்த ரோகிணியால தான் மனோஜையும் வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டாருன்னு விஜயா கோவத்தில் ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணி மேலையும் மனோஜ் மேலையும் எல்லாரும் ரொம்பவே கோவமா இருக்காங்க.